Welcome to Srimudra. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மூலிகை தேநீர். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பொடியை வீட்டில் அவசியம் எல்லாரும் கட்டாயமாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குங்க. வாங்க, இந்த டீ எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான பொருள் சுக்கு 150 கிராம், சீரகம் 30 கிராம், அடுத்தது மிளகு 25 கிராம், ஓமம் 150 கிராம், கருஞ்சீரகம் 100 கிராம், சோம்பு 50 கிராம், திப்பிலி 10 கிராம், பட்டை கிராம்பு ரெண்டுமே 10 கிராம், சதக்குப்பை 100 கிராம், தனியா 250 கிராம். இது எல்லாத்தையும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை தவிர சிலதை மட்டும்தான் நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். வாங்கிட்டு எல்லா ஐட்டத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி வாணலியில் கொஞ்சம் சூடு வர அளவுக்கு லேசாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். இந்த பொடியில் டீ செஞ்சு குடிக்கும்போது உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்குங்க. முதல்ல ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிபி சுகர் ரெண்டுமே நமக்கு கண்ட்ரோலில் இருக்கும். இந்த ரெகுலராக நம்ம இந்த டீ எடுத்துக்கும் போது. அடிக்கடி சளி பிடிக்கும்னு கப உடல்காரங்க தாராளமாக இந்த டீயை எடுத்துக்கலாம். சைனஸ், ஆஸ்மா, வீசிங் இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியும் இந்த டீ போட்டு குடிக்கும்போது அவங்க அந்த தொந்தரவுலேருந்து ஈஸியாக வெளிவரலாங்க. அதே மாதிரி சில உடலுக்கு ஜீரண சக்தி ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. அவங்கெல்லாம் இந்த டீ எடுத்துக்கும் போது ஈஸியாக மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து நம்மளால் வெளிவர முடியும். உடம்புல கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருந்தாலும் தாராளமாக இந்த டீ வந்து நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். நம்ம போடுறது சத குப்பை இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற குப்பை எல்லாத்தையுமே நம்ம வெளித்தள்ளிடும். நம்ம வெளியில் போய் சாப்பிட்டு வரோம், ரொம்ப ஹெவியாக சாப்பிட்றோம், அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டீ போட்டு குடிக்கும்போது நல்லாவே ஜீரணமாகுங்க. அதிகமாக ஏசியில் வேலை செய்கிறவங்களுக்கு மூக்கடைப்பு, ரன்னிங் நோஸ், மூக்குலேருந்து தண்ணி தண்ணியாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த டீயை ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுலேருந்து ஈஸியாக அவங்க வெளியே வரலாம். அடிக்கடி தலைவலி, தலையில் நீர் கோத்துக்கிறனால தலைவலி வர்றது, மைக்ரேன் தலைவலி, ஒத்த தலைவலி, இந்த மாதிரி எந்த விதமான தலைவலியாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக சரியாயிருங்க. இது நம்ம சொன்ன ஐட்டம் எல்லாமே நம்ம தனித்தனியாக வறுத்துக்கணுங்க. கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். இது வந்து உங்களுக்கு 6 மாத அளவுக்கு வருங்க. நான் காமிச்ச அளவு ஒருத்தருக்கு கிட்டத்தட்ட நாங்கள் 4 வருஷமாக இதை குடிச்சிட்ருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் குடிச்சு பாருங்கள். தனித்தனியாக வறுத்து வீட்லேயே நீங்கள் மிக்சியில் அரைக்கிறனால அரைச்சிக்கலாம், இல்லை வெளியே மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இதில் என்னென்னா வாத பித்த கபம் இந்த மூணு உடம்புக்காரங்களும் எப்படி எடுத்துக்கலாம்னா, அடிக்கடி சளி பிடிக்கும்னா இந்த பொடியை தண்ணியில் போட்டு நம்ம வந்து வெத்தலை, கற்பூரவள்ளி இதெல்லாம் இந்த தலையெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடித்து குடிச்சிடலாங்க. இல்லை நம்ம சும்மா ஜென்ரலாக தான் குடிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் போட்டு புதினா, இந்த புதினா நல்லா கைப்படியெல்லாம் எடுத்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் எல்லாம் போட்டு காட்டுறேன். எடுத்து போடும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. டீ நல்லா வாசமாக சுவையாக இருக்குங்க. இந்த டீ போடும்போது நம்ம கருப்பட்டி தான் சேர்த்திக்க போகிறோங்க. கருப்பட்டி சேர்த்திக்கும் போது இம்யூனிட்டி லெவலும் நமக்கு நல்லாவே கிடைக்கும். நாட்டு சக்கரை விரும்புகிறவங்க போட்டுக்கலாம். ஆனால் கருப்பட்டி போடும்போது டேஸ்ட் ரொம்பவே கருப்பட்டி சுக்கு காப்பி மாதிரி நல்லாவே இருக்குங்க. குடிச்சு பாருங்கள், நல்லா எனர்ஜி லெவலும் ரொம்பவே ஹையாக இருக்கும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா டெய்லி இந்த டீ வச்சு குடிக்கும்போது நம்ம உடம்புல வேஸ்ட்டும் தங்காது, ஆரோக்கியமாக இருக்கும். மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வராது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வராது. உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நமக்கு நாமே மருத்துவர். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.